ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேற்று நைட்டு கோலம் போட்டுட்டு வந்தால் காலையில் மழை பெஞ்சு எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப சோகமான நாளாகவே போயிடுச்சு புது வருஷம். அதுக்கப்புறமா மழை பெஞ்சு எவ்வளோ ஈரம் பாருங்க. காலையில் ஃபுல்லாக தூறிக்கிட்டே கிடந்தது. கொஞ்ச நேரம் கூட இது இல்லை. அதுக்கப்புறமா எழுந்திருச்சு என்னுடைய சின்ன வாசலில் அழகாக ஒரு கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். கோலம் எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். இந்த வருஷம் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறமா இவங்க தான் எங்கள் வீட்டு சின்ன மகாராணி.
ஹாய் சொல்லு.
உங்களுக்கு ஹாய் சொல்கிறாங்க. நீங்கள் அவங்கள ப்ளஸ் பண்ணுங்க. எங்கள் வீட்டு ராஜா வருவார். யார் வீட்லேயும் அந்த ராஜாவை பார்த்துருக்க மாட்டீங்க. இதோ இருக்கார் பாருங்க, இவர் தான் எங்கள் வீட்டு ராஜா. இன்னைக்கு புத்தாண்டு வாழ்த்து இப்படி தான்.
நல்வாழ்த்துக்கள்.
இங்கே பாருங்க, நான் போட்ட கோலம் நைட்டு காலையில் எந்த லட்சணத்தில் ஆயிடுச்சு. Please support my channel. நன்றி, வணக்கம்.